கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் இது வரைக்குமே நிறைய ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதாக தான் உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்குது. டென்ஷனாகவே இருந்துட்டு வந்து உங்கள் வாழ்க்கை, தொழில் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம். ஆனால் வேலை செய்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் பிரச்சனைங்கிறது வரதான் செய்யும். கவனமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போகக்கூடிய காலம்தான். இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க பாருங்க, அதுதான் நல்லது. வேகத்தை விட விவேகமாக செயல்படுறது தான் முக்கியம். மற்றபடி நிதி நிலைமைன்னு எடுத்துக்கிட்டால் சீராக அமையும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்குமே இருக்கிற வேலையில கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் அலைச்சல், டென்ஷன் கூடுதலாக தான் இருக்கும். பொறுமை காக்கிறது நல்லது. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவு வகையிலையும் பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம்னு சொல்லலாம். குழந்தைகளோட எதிர்கால நலனை திட்டப்பட போறீங்க. இதுல நல்ல மாற்றம் காத்திருக்குது. வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை மேலுமே நீங்க இந்த பதிவுல பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்பராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள் ஒன்று. கும்பராசி இந்த மகர ராசி சனி பகவான் தான் ஆட்சி செய்கிறாங்க. இதனாலே இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சக்திங்கிறது எந்த இடத்துல சிதற விடாம நிலையான ஒரு அமைப்பை நோக்கி செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. பெரும்பாலுமே இந்த கும்பராசிக்காரங்களையும் மகர ராசிக்காரங்களையும் தாமதம் மந்தன்னு தான் குறை சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை. அலங்காரமானவங்க, ரொம்ப அழுத்தக்காரங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த கும்பராசி அன்பர்கிட்ட அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி ஏராளமான திறமை ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனசுல நிறைய விஷயங்கள் தேக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் அது உடனே டக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத மற்றவங்களால சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். எதிராளி ஒரு 10 நிமிஷம் இவங்ககிட்ட பேசின முன்னாடி தான் இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது ஓரளவுக்கு தான் தெரியும், முழுசா தெரியாது. எல்லா விஷயத்தையுமே ஒரு ஊடக பார்வையோடு தான் பார்ப்பாங்க. அவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த உடனே கணிக்கக்கூடிய தன்மை உண்டு. பொறுமை, சாந்தம் இது எல்லாமே உங்களுக்கு இயல்பான ஒன்று தானே சொல்லலாம். தெய்வ ஆற்றல், தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்ப ராசி தாங்க. பெரும்பாலுமே இவங்களுக்கு தெய்வ ஆற்றல்ங்கிறது இவங்களுக்குள்ள நிறைஞ்சு கிடக்கும். இவங்க சக்தி நிறைஞ்ச ஆலயங்களுக்கெல்லாம் போகிறப்ப இவங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றம் நடக்குங்கிறத உண்மை. சுயமரியாதையை ரொம்ப எதிர்பார்த்து வாழக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்க சுயமரியாதை யாராவது சீண்டுனா இவங்களுக்கு பிடிக்காது. மறுபடியும் அவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. எதிரிக்கு எதிரிங்கிறது நேருக்கு நேரம் அமைஞ்சா எதை வேணாலும் தாங்குவாங்க. இந்த புறம் பேசுறதோ கேலி பேசுறதோ இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் பக்குவப்பட்ட மனசுக்காரங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் ஆரம்பத்தில் சம்மந்தம் இருக்காதுன்னு சொல்லலாம். அப்படியே சம்மந்தமான வேலை அமைஞ்சாலுமே உங்களை ஏதாவது ஒரு வகையில் உங்கள் உத்தியோக ரீதியாக சீண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது உங்களுடைய அமைப்புன்னு சொல்லலாம். இதனாலேயே பெரும்பாலும் நீங்கள் முதல்ல பார்க்கக்கூடிய வேலையை வேண்டான்னு தான் வந்துடுவீங்க. ஆனால் அடுத்தடுத்து நீங்கள் சேரக்கூடிய வேலையாக இருக்கட்டும், செய்யக்கூடிய தொழில் முயற்சியாக இருக்கட்டும், சிறப்பாக அமையக்கூடிய யோகங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம்.
இயல்புலேயே கடின உழைப்பாளி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசி என்பவர்கள் தாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி தன்னோட கடுமையான உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், ஒரு சிறப்பான சூழ்நிலையை ஒரு சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடிய யோகங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஏழரை சனி காலமாக நடந்துட்டு இருக்கிறதால நீங்கள் தைரியமாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குது. தைரியமாக நீங்கள் வீடு வாங்கலாம், இல்லைன்னா ஏதாவது வீண் செலவு தான் வரும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தாமதமாகி தான் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வாழ்க்கை துணை மட்டும் உங்களை புரிஞ்சுக்கவே மாட்டாங்கிறாங்களே, ஒரு குறை வருத்தங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தை விட சமுதாயத்து மேலே அதிகப்படியான அக்கறை கொண்டவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்து மேலேயுமே பாசம் இருக்கும், ஆனால் சரியாக வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியாது. பிடிவாத குணமும் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கிறதால உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் ஒரு சில நேரம் இருப்பீங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே அந்யோன்யத்துக்கு எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. நல்ல மன வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தைகளோட நிலையாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சட்டு நின்று தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய குணத்தையும் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்துங்க. இதனால நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய யோகங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இயல்பாகவே கடும் கோபங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தான் வெளிப்படும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். அதே மாதிரி இந்த காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தர்ம காரியங்கள் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், இந்த கால் போல அடிபட்டு ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் அன்னதானம் செய்யணும். தானத்திலே சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது கும்பகோணத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவிலை நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி கபாலீஸ்வரர் வழிபாட்டையும் கற்பகாம்பாள் வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செய்யறப்ப கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் மலருங்கிறதா உண்மைன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கிரக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் இடத்துல சுகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அவர் உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதால ஏதாவது ஒரு வகையில நன்மைங்கிறது உங்களுக்கு வந்துதான் சேரும். பொருளாதார சிக்கல் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு குறைஞ்சி சுமூகமான நிலைமை உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பரிபூர்ணமாக அமைஞ்சிருக்குது. குரு 4ஆம் இடத்துல இருந்து உங்க தொழில் ராசியை பார்க்கறதால தொழிலை பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டு. அதே சமயம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ராசியில சூரியன் சனி இருக்கிறாரு, இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். முன்ன சொன்ன மாதிரி தான் பேச்சில் கவனமா இருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னா நீங்க படாத பாடுபடணும், கெட்ட பேர் எடுக்கக்கூடிய நேரம். அதனால வாக்கு கொடுக்கறது அந்த நேரம் தவிர்க்கிறது நல்லது.
எத்தனை வரவு வந்தாலுமே அதுக்கு முன்னாடியே செலவு முந்திக்கிட்டு தான் வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் இந்த நேரத்தில் ஆடம்பர செலவு குறைக்க பாருங்க. சேமிப்பு கொஞ்சம் வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் சுப செலவாக நீங்கள் தொடர்ந்து மாற்றிக்கிட்டு வரதுமே இந்த நேரம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பணிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னாவே போதும், பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டை மட்டும் இந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையும் கைவிட்டுறாதீங்க. முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் கூடவே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப அற்புதமான மாற்றம் கண்டிப்பாக உண்டு. எந்த கிரக மாற்றம் நடந்தாலுமே உங்களுக்கு பாதிப்பு குறையும்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாட்டை செய்கிறதும் காகத்திற்கு உணவு வைக்கிறதும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். எந்த கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். மன தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எல்லா காரியமும் சுமூகமாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இறுதியில் உண்டுன்னு சொல்லலாம். மனதில் துணிவு இருந்துட்டா எதுலையும் உங்களால் சாதிக்க முடியும். செலவு கொஞ்சம் இந்த நேரம் எதுலையுமே உண்டு தான். தட தாமதம் இல்லாமல் விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. அதே மாதிரி வாக்குவாதம் செய்யறது, மற்றவங்களை பற்றி குறை சொல்றது, இது எல்லாமே வேண்டாம். இது உங்களுக்கு இந்த நேரங்கிறது இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்தக்கூடிய நேரம், குடும்ப வாழ்க்கையில் செலுத்தக்கூடிய நேரம், ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம். அதனால திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. முயற்சிங்கிறது செஞ்சுட்டே வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த நேரம் வேலையில ஒரு ரொம்ப அக்கறை செயல்பட்டீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கலாம், அனுகூலமான பலன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். குடும்ப உறுப்பினர் கூட இந்த நேரத்துல வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் உங்க சொல்படி கேட்டு நடக்கிறது மன அமைதியை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால நேர்மறை சிந்தனை முக்கியம். சொத்து பிரச்சனை எடுத்துக்கிட்டீங்கன்னா தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க எந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல வேகமா செயல்படுவீங்க. அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லது. இந்த நேரத்துல பேச்சாற்றல் மூலமா பல விஷயங்களை நீங்க சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாம். ஆனா அக்கம் பக்கம் வீட்டாரோட இந்த நேரம் தேவையில்லாத விவாதம் செய்யறதை தவிர்த்துடுங்க. அவசர முடிவு எடுக்கிறதையும் தவிர்க்கிறது நல்லது. தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். போட்டிகளை தவிர்த்து நீங்க துணிச்சலான முடிவு எடுக்க போறீங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களாக இருந்தா இந்த நேரம் மேலிடத்துல நீங்க சொல்றதை கேட்டு கொஞ்சம் தடுமாற்றம் அடையலாம். கொஞ்சம் நிதானமா பேச பாருங்க. எதிலுமே யோசித்து செய்யறது நல்லது. பண வரவுங்கிறது திருப்திகரமா அமையும். நடைபெறக்கூடிய சில விஷயம் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். வீண் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமா பேச பாருங்க. இதனால நன்மை உண்டுன்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்கால கல்வி பத்தின ஒரு எண்ணம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு கவலைங்கிறது இல்லாமல் இல்லை. இனிமே தொடர்ந்து நீங்க முயற்சி கொடுக்கறது நல்லது. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலமாகவும் அமைன்னு சொல்லலாம். வேலைகளுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரம்பத்துல இடையூறு ஏற்படுத்தி இறுதியில சாதகமான பலன் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. வேலையிலுமே கொஞ்சம் கடின உழைப்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்ல மாற்றம் தான். தாய் மாமன் வழியில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா நன்மைகளும் தங்கு தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய நேரம். கல்வியில நல்ல முன்னேற்றம். இது வரைக்குமே பொருளாதார ரீதியாக நீங்கள் சந்தித்த தொந்தரவு நீங்கன்னு சொல்லலாம். நோய் நொடி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் மனபாரம் குறையக்கூடிய நேரம். வருமானம் சிறப்பாக இருக்கும். கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் என்ன சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவுமே இந்த கூட்டாளி விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி உறவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சுமூகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். மனைவி வழியில் வரக்கூடிய சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக எந்த ஒரு விஷயத்தையும் தயக்கம் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். வியாபாரம் பெருகக்கூடிய நேரம். போட்டியாளர்கள் இந்த நேரத்தில் விலகி தான் இருப்பாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சனி பெயர்ச்சி காலம் விரைவில் நடக்கிறதால அற்புதமான மாற்றம் உங்களுக்கு தொடர்ந்து காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆஞ்சநேய பெருமானுக்கு வடமாலை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய வாய்ப்பும் ஆஞ்சநேயர் வழிபாட்டின் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். மனோ தைரியமும் கூடி வரக்கூடிய நேரமா அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.